போனங்களை வேற இன்னும் காணோம்.
தெரியலையேடா. என்னடா இன்னும் அவங்கள காணோம்?
தெரியலையே மாமா.
வாடா போய் என்னன்னு பார்த்து வந்துடலாம். எந்தரா நீ வேற ஒரு சோம்பேறி.
என்ன? ம். மாமா கண்டுபிடிச்சிட்டேன்.
அட பாவி,
அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. இரு
இதை கண்டுக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா? டேய், கல்யாணம் பண்ணி கோயிலை மூணு சுத்து கூட சுத்தலை, அதுக்குள்ள முப்பது குழந்தை பத்து விட மாட்டேங்குது.
வரேன் மாமா.
பார்த்து போடா.
ஏ அந்த காஞ்ச கோதெல்லாம் குத்தேரி மேலே அள்ளி போடுங்க. ராமாயி கிளச்சி விட்டு அந்த கோதை கூடி எடுத்துருவாம்மா.
ஏய் அமுதா, எங்கடி போற? வீட்ல வேலை இருக்கே.
போமா, நான் அப்பாட்ட போறேன்.
சொல்றது காது கேக்கல?
என்னம்மா யார் இது, தள்ளிட்டு வந்துட்டியா?
வா கண்ணு, வாமா வா, உள்ள வாங்க. உட்காருமா, உட்காருப்பா.
என்னடா பண்ணிட்டு வந்துக்கிறா? யாரா அந்த பொண்ணு?
கடைக்கு பக்கத்தில் தான் மாமா, கொஞ்ச நாளாக பழக்கம்.
உன் பாட்டிக்கு தெரியுமா? இல்லை உங்கள் பாட்டி மனசில் என்ன நினச்சிட்டாங்களோ தெரியுமா?
பாட்டி மனசுல ஆயிரம் இருக்கும், நாம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? யார் யாருக்கு என்ன வச்சிருக்கு அதானே நடக்கும். போய் பொழப்ப பாருங்க, மெதுவா விசாரிச்சுக்கலாம். நம்மள நம்பி வந்துட்டாங்க, கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். போட்டு கொடக்கொன்னு குடையாதீங்க.
என்னம்மா இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு மாற்றம் தெரியுது?
அப்படி என்னடி மாற்றத்தை கண்டுட்ட?
இல்ல உனக்கு தான் பாட்டி மாமானாலே ஆகாது, இன்னைக்கு என்ன ரொம்ப உபசரிக்கிற?
இது நடக்கல நான் உங்க அப்பா கொண்டு போய் உன்னை அந்த கிணத்துல தள்ளியிருப்பா. அப்படி அந்த கிளவிட்டு நான் பட்டது பத்தாது.
ஆஹா,
ஏய், என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற?
ஒன்றும் இல்லை.
டல்லா இருக்கிற, கேட்டா ஒன்றும் இல்லைங்கிற. என்னாச்சு சொல்லு.
ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு மனசு கஷ்டமா இருக்கு. எங்க அப்பா என் மேல எவ்வளோ பாசமா இருந்தாரு. நான் பண்ண தப்புக்கு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார் தெரியுமா? எங்க மாமா ஒரு மாதிரி ஏதேதோ பிரச்சனை பண்ணிடுவோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அங்கே எது நடந்தாலும் ஆர்லகுந்தி மாமாவும் குண்டா புள்ளியும் நமக்கு சொல்லுவாங்க.
ம்.
நீ எதுக்கும் கவலைப்படாத.
ம்.
ம், நான் இருக்கேன் உனக்கு.
பிரபு.
மாமா கூப்பிட்றாரு, வந்துடுறேன்.
நம்ம பாரதி நகரில் ஏதோ லைன் ப்ராப்ளம்னு சொன்னாங்க. நான் முன்னாடி போயிட்டுருக்கேன், நீங்கள் சீக்கிரம் பின்னாடி வந்துடுங்க.
ஆ சரிங்க சார்.
ஏமாமா என்ன புள்ளைய காணுங்கிற கவலை கவலை எதையுமே காணோம், எந்த ரியாக்ஷனுமே தெரிய மாட்டேங்குது.
கல்யாண செலவு மிச்சம் இருப்பாடா.
இருக்கலாம் மாமா.
ஆ.